அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே, என் மனவாசலிலே என்னவள் சொற்பனம், மன்மத பூசல்கள் மடி மீது அர்ப்பணம். கன்னியின் மனதினுள்ளே காதலன் உறைவிடம், கன்னத்து மேட்டின் மேலே கவிதைகளின் பிறப்பிடம். கன்னியின் மனதினுள்ளே காதலன் உறைவிடம், கன்னத்து மேட்டின் மேலே கவிதைகளின் பிறப்பிடம். எண்ணச் சிதறல்கள் எல்லை தாண்டியதே, வண்ணங்கள் ஆயிரம் வன்மம் தூண்டியதே. கன்னத்து குழியினுள்ளே கள்ளூறி பெருக கண்டேன், தன்னிலையை மறந்து சென்று தாகத்தோடு பருகிக் கொண்டேன். கன்னத்து குழியினுள்ளே கள்ளூறி பெருக கண்டேன், தன்னிலையை மறந்து சென்று தாகத்தோடு பருகிக் கொண்டேன். போதையடி உன் பார்வை பொல்லாத மேற்போர்வை, பாதை தடுமாறி கண்கள் பார்க்குதே ஓரப்பார்வை, பார்க்குதே ஓரப்பார்வை. என் மனவாசலிலே என்னவள் சொற்பனம், மன்மத பூசல்கள் மடி மீது அர்ப்பணம். தென்றல் காற்று தேகத்தின் மேல் தேவகான இசை மீட்ட, இன்றலர்ந்த ரோஜா போல் இயக்கத்தோடு ஏறெடுக்க, மன்மதன் மயக்கத்தோடு மார்பிலே சாய்ந்து நிற்க, என் மனசு எல்லை தாண்டி எங்கேயோ பறக்குதடி, என் மனசு எல்லை தாண்டி எங்கேயோ பறக்குதடி. இடையிலே படிக்கட்டு இன்னிசை உடற்கட்டு, கோடைமலை சாரலிலே கொண்டாடும் பெண் சிட்டு. மடை திறந்த வெள்ளம் போல் மௌனம் இன்று பேசியதே, கடைக்கண் பார்வையிலே காதல் மணம் வீசியதே. மடை திறந்த வெள்ளம் போல் மௌனம் இன்று பேசியதே, கடைக்கண் பார்வையிலே காதல் மணம் வீசியதே. பொய்கையிலே நீரூற பருகி கொண்டேனே, பொய்யில்லை மெய் என்று பகிர்ந்து உண்டேனே. கையின் மேல் பயன் கிடைத்தால் கடவுளுக்கு நன்றி சொல்வேன், மெய்யான உள்ளன்பை மங்கையிடம் பகிர்ந்து கொள்வேன். மெய்யான உள்ளன்பை மங்கையிடம் பகிர்ந்து கொள்வேன். என் மன வாசலிலே என்னவள் சொற்பனம், மன்மத பூசல்கள் மடி மீது அர்ப்பணம். நன்றி, வணக்கம்.